Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கால பைரவருக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. விருத்தாசலம் அருகே கார்குடல் கிராமத்தில் மிக பழமை வாய்ந்த பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு இரவு கால அபிஷேக ஆராதனை நடைபெற்று வருவது வழக்கம். இதேபோல் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி பைரவர் வழிபாடு செய்ய உகந்தது. சித்திரை மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள காலபைரவர் சுவாமிக்கு இரவு பால், தயிர், இளநீர், சந்தனம் மற்றும் பன்னீர் அபிஷேகம் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இரவு பன்னிரண்டு மணி அளவில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கார்குடல் ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் சொட்டவனம், கோ மாவிடந்தல், பொன்னேரி உள்ளிட்ட கிராமத்தில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடு எட்டு மண்டபடி உபயதாரர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பொறுமையா ஓங்காரம் உச்சரிக்கும் பொழுது ஓங்காரம்னா ஓம். இது இங்க இவங்களுக்காக சொல்றதுல இது கைலாயம் போற வார்த்தை. மானிடராய் பிறந்து என்ன லாபம்? நான் செய்வதெல்லாம் கொடிய பாவம். இல்ல, இவங்களும் பாடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நான் பாடுறேன் சாமி, நீ பாடுறேன் சாமின்னு ஒரு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சத்தியமே பராபரமே ஒன்றே தெய்வம் சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதான் ஆட்சி. பொடியிலே ஒருவருண்டு சத்தியனாய் மனமடக்கி உடையில் வைப்பார் பாவிலே மனதையிலார் பரமஞானி. சுத்தியே அளவில்லை சுத்தம் சுத்தம் மோகமுடன் பொய் கொலைகளவு செய்யாது. காய்ச்சலுடன் கோபத்தை தள்ளி போடு காஜனிய புண்ணியத்தை கருதில் கொள்ள. பாய்ச்சலது பாயாதே பால் போகாதே பல வேத சாஸ்திரமும் நன்றாய் பாரு. ஏற்றளவு பிழைக்க தந்தைதாய் நிஜமும் அல்ல, ஜனங்களும் நிஜமும் அல்ல, மைந்தரும் நிஜமும் அல்ல, மனைவியும். மானிட கூட்டத்துக்கு சேர்ந்த பாட்டு. மானிட வாழ்க்கை இது பொய் வாழ்க்கைன்னு தெரியாத வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா தந்தைதாய் நிஜமும் அல்ல, ஜனங்களும் நிஜமும் அல்ல. உம் பாருங்க, ஐயோங்கிற வார்த்தை அமைச்சு திருச்சிற்றம்பலம். காட்டையெல்லாம் கடந்து விட்டு நாட்டை அடைந்துனதே, கடிநகர் புன்மதிர் காட்சி கண்குளிர கண்டேன். கோட்டையெல்லாம் கொடி நாட்டி கோலமிட பார்த்தேன், கோவில் மேல் வாயிலே என் குறைகளெல்லாம் தவிர்த்தேன். உங்க குறையும் கோயில் முன்னால் உட்காந்துட்டு சாமி வந்து சொல்லுங்க. அவரே போய் கோயில்ல வாசப்படியில உட்காந்துட்டு எனக்கு இதெல்லாம் கொடுங்க சாமி, என்னையெல்லாம் அனுப்புனீங்க அப்படின்னு கேட்கிறார். என் சிற்றம்பலத்தின் மேல் பாட்டெல்லாம் பாடுகின்றேன். நீங்களும் சாமி மேல பாடுங்க. சாமிக்கு பிடிச்சது ஒண்ணு மெயினானது இருக்கு. என்ன இருக்கு தெரியுமா? சாமி எதை விரும்புறாருன்னு தெரியுமா? தெரியாது. சாமி அவர் ஒரு கூத்தாடி, பாட்டு பண்ணும். இறைவனுக்கு பாடல்கள் முக்கியம் பிடிக்கும். அது முக்கியம் வாங்கிடுவாரு, இல்லைன்னா ஒன்று பாட்டுகளை வாங்கிடுவார் சிவபெருமான். நீ சோறாக்கி படைக்கிறான்னு பார்க்க மாட்டாரு, நீ துணி கட்டி விடுறான்னு கையடக்கம். புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியர்கள். ஆமா, போன மாசம் சொல்லியிருக்கேன். அது யாரும் கரெக்டா எடுத்துக்கிறது கிடையாது. என்னுடைய சொத்து அது அங்கேயே மூலையில் இப்படி கிடைச்சிட்டு உங்க வீட்டுக்கு வந்தாங்க சாமி வீட்டுக்கு வருவார், அவ அங்கேயே நின்னுடுவார். வானவர் மேலது நீரும் சுந்தரமானது நீரும் எனக்கெல்லாம் படைவது நீரும் செந்தூர் உமையாள் பங்கும் திரு ஆலவாயான் திருநீரே. அது ஒரு உடையிலே மூவாயுள் வார்க்குமிலே முப்பிரதி வினைதீர்க்கான் ஓர் வில்வ தலையுறையே முக்கண்ணன் திருவடிக்கு நாம் செய்திடுவோம் ஓர் வில்வ சிவ அர்ப்பணம். இந்த வில்வத்துடைய தத்துவத்தை எப்படி உணர்த்துறாரு பாத்தீங்களா சாமி? கேட்டீங்களா இந்த பாட்டு? ஆஹ் இந்த வில்வம் உங்களுக்கு பார்த்த தழை அந்த திருவடிக்கு நாம் செய்திடுவோம் ஓர் சிவ அர்ப்பணம்.
நான் மறந்துடுவேன், உன்னை தான் மறவான். முதல்ல உன்னை மறந்துடுவேன். என்னுடைய உன் மறந்தேன், உன் மறந்தேன், உனக்கு அது மறந்தேன். அதான் சொல்றார், ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன், உனக்கு அது மறந்தேன், உலகமெல்லாம் மறந்தேன். பால் மறந்த குலவி போல் பாலெல்லாம் இங்குமையில் பரந்தென்ன ஒரு ஜோதி கலந்து நிறைந்தருளோ. தன்மையாய புனித நீர் வழிபாடு எல்லாம் கையெடுத்து கும்பிடுங்க, மனமாற வேண்டிக்குங்க, மன உருக கேட்டுங்க. மன உருக கேட்டாதான் கொடுப்பாரு. ஆஹ் அது மாதிரி ஓம் நமச்சிவாய சொல்லி மூணு பேர் அங்கேருந்து வந்தாங்க. உனக்கு தான் சொல்றேம்மா, ஒரு பெண்ணாவா கோயிலுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராத, பாவம் உனக்கு தான், எனக்கு கிடையாது. இது பெண்களுக்காக சொல்ற கதை இல்லை, இது எல்லாரும் மானிடத்துக்கு சொல்ற கதை. அப்படியே அப்ப இந்த குழந்தை சொல்லி இவங்க வந்து பார்த்தாங்க, எங்க புருஷனை எங்க சாமி எங்கம்மா வச்சிருக்கேன், நான் கிடக்குறான்னு பருவாமா புருஷனை தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தது அந்த அம்மா. அதெல்லாம் தொட்டில கிடக்குறா, சாதாரண ஆள் இல்லைம்மா புருஷனை, உலகத்தை உலகத்தை காக்கலான்னு என்னை நிறுவனமா சோறு போட சொன்னாலும் அதான் குழந்தை நிறுவனமாக்கிட்டு போட்டு வச்சிருக்கோம், தொட்டில கிடக்குறானோ போய் எடுத்துட்டு போய் பால் கொடுக்குறீங்க. யார் சொன்னாங்க? அந்த அம்மானா எந்த அம்மா? பக்கத்து அம்மாவா? அனுசுயா. அவங்களுக்கு திரும்ப அந்த சாபத்தை நீக்கி அப்புறம் கேட்டுதானே ஆகணும் அவனு பண்ண. அப்புறம் திரும்ப அந்த சாபத்தடை நீக்கி அப்புறம் வந்தாங்க. அப்பதான் ஒரு பெண்ணுக்கு ஒரு பதுவருடைய உலகத்துல எந்த தேவராலையும் செய்ய முடியாத வேலை அனுசுயா செஞ்சாங்க. பதிவரத பத்தினியா இருந்ததுக்கு தான் செஞ்சாங்க. பாஞ்சாலி கூந்தல் அறுத்தா.
போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவா, ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றுவோம், ஓம் உக்கர பைரவா போற்றி, ஓம் உன்மத்த பைரவா போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, காலமூர்த்தியே போற்றி, ஓம் கார்பங்கனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறுத்தவனே போற்றி, ஓம் கால பைரவா போற்றி, ஓம் கபாலிகா தலைவா போற்றி, கார்த்திகையில் பிறந்தவா போற்றி.
போற்றுவோம். என்ன சொல்லுங்க? போற்றுவோம், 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 போற்றுவோம்.
காலாஷ்டமி நாதனே போற்றி.
போற்றுவோம்.
காசிநாதனே போற்றி.
போற்றுவோம்.
காவல் தெய்வமே போற்றி.
போற்றுவோம்.
நவரச ரூபனே போற்றி. நரசிம்ம சாந்தனே போற்றி.
போற்றுவோம்.
வருண பைரவா போற்றி.
போற்றுவோம்.
அபாய கரத்தானே போற்றி.
போற்றுவோம்.
நாடி அருள் பவனே போற்றி.
போற்றுவோம்.
விமலனே போற்றி.
போற்றுவோம்.
நிறைவள்ளிய பவனே போற்றி.
போற்றுவோம்.
தைரியம் அளிப்பவனே போற்றி.
போற்றுவோம்.
நலங்களின் காவலனே போற்றி.
போற்றுவோம்.
இருப்பவனே போற்றி.
போற்றுவோம்.
மேனியனே போற்றி.
போற்றுவோம்.
சுடசடையானே போற்றி.
போற்றுவோம்.
சுடசடையானே போற்றி.
போற்றுவோம்.
சீர்காழி தேவனே போற்றி.
போற்றுவோம்.
தோன்றலே என்னாவில் மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். விளக்கவே நமச்சிவாயவே. தூண்டு சுடர்மையே சோதி கண்டாய் கொல்லமர சூளாமையான் கண்டாய் காண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருது பார்த்து ஆற்ற எளியான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் உலகமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைகாத்து உறையும் மணாளன் தானே. அன்னாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே என் அன்பு ஆளிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவி. விண்ணாகி நின்றாய் போற்றியாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளியமும் வீசுதென்றலும் தீங்கில வேனிலும்
சித்தர் பாட்டு நாலு பாட்டு சாமி.
நிலப்பாசகமான ஆற்றோரம் என்பவையில் உடலை ஆற்றூரில் குடியிடை ஆளோடும் ஆடலும் முகந்தானே அதிசயம் இது உண்டு.
பன்னெண்டு மணிக்கா?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கற்பனை கடந்த சோதி சோதியே சுடரே சூழ்வழி விளக்கே சூழல் பணமுளை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையந்திரு அயனும் மாலறியா நீதியே செல்வ நிர்மல
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஆதியே அருள் ஆதரித்து அழைத்தால் அதனியே என்று அருளாயே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் பாபா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓம் நம சிவாய.
ஐயா இங்க கொண்டாங்க, இங்க கொண்டாங்க. இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க. அப்படி ஓரமாக காமிச்சு. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலனே அறுபடை சிறத்தும் மேலாம் சிற்பர யோகமாகும் திருச்சுற்றம் பலத்துள் நின்று பொற்புடன் வினை செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி ஜோதியாய் உருமாகி தோன்றிய பொருளுமாகி தேவியாய் ஏகமாகி பெண் ஓர் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநலம் போற்றி போற்றி. போதகடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அப்படியே அப்படியே லைனுக்கு வரும். அப்படியே அப்படியே உட்காருங்கம்மா. அப்படியே அப்படியே உட்காருங்க.
யாரும் ஏந்திரிக்க வேணாம்.
செல்வம் ஐயா அடுத்துங்க.
ஏந்திருக்க ஏந்திருக்க தப்பு இல்லப்பா.
ஐயா
அப்படியே வழி விட்டு தீவார்த்தனை வாங்குங்க.
ஐயா அடுத்துங்க, தீபார்த்தனை
ஏந்து நில்லுங்க, தப்பு இல்லை. ஏந்துக்கிட்டு அப்புறம் ஓரமா தீவார்த்தனை வாங்குங்க.
நடுப்புறது பாதை கொடுங்க அவருக்கு போற மாதிரி.
எடை எடை ஐயா எடை எடையா குழந்தைய கையில் பிடிங்க.
வரிசையா நில்லுங்க.
குழந்தைய நீங்க பிடிச்சிங்க. போதும் போதும் போதும்.
ஓம் நமச்சிவாய.
அப்படியே எல்லாரும் தீவார்த்தனை வாங்கிங்க, எல்லாரும் வேண்டிங்க.
ஐயா
அவங்க மனசுல இருக்குது கண்டிப்பா நடக்கும்.
எல்லாம் வருங்களா?
மூணு மாசத்துக்கு நடக்குது. எல்லாம் வேண்டிங்க. பேர் சைன் கொடுக்குறாரு.
நான் சொல்லிட்டேன், இப்ப மன உருக வேண்டிக்குங்க.
எல்லாரும் எல்லாரும் வந்தவங்களும் வேண்டிங்க. அவங்க வேண்டுதலை வைங்க.
எல்லாரும் அவங்கவுங்களோட குறைகளை நீங்க தான் வேண்டிக்கணும்.
வைகளை நீங்க தான் வேண்டணும்.
நான் பொதுவில் வேண்டிப்பேன்.
நீங்க பத்து பேர்த்த சொல்லணும். நல்லா வேண்டுதல் நிறைவேறுது.
ஆமா, நீங்க இந்த இடத்துக்கு போற இந்த ஐயா இது மாதிரி எங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்குறாருன்னு சொல்லணும்.
ம் ம் பார்த்து ஆ விடுங்க விடுங்க. தீபார்த்தனை
அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தம் எல்லாமே அங்க வந்து
ஆ கல்பம் கொஞ்சம் எடுத்துருவாங்க
போன மாசம் பஞ்சாமிர்தம் கடைசியில கொடுக்குறீங்க.
ஐயா. கொஞ்சம் கல்புரம் கல்புரம் கொஞ்சம் எடுத்துருவாங்க.
கல்பரை கல்பரை எடுத்துவாங்க ஐயா. யாரையும் கல்பரை எடுத்துவாங்க. செல்வம் கல்பரை எடுத்துவாங்க.
நாங்கள் தட்டில் போட்டுருவாங்க.
கத்திரியா இருக்கா?
ஐயா திருநீலகண்ட சுவாமி. ஆ சரி.
ம் போதும் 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 போதும். அம்மா கூடாதா? எல்லாத்துக்கும் ஆ எல்லாத்துக்கும்
என்ன மாமா சிறப்பு தானே நிகழ்ச்சி நடக்குது.
எல்லாத்துக்கா?
இல்லைன்னா இன்னும் கூட்டம் நிறைய வரும்.
ஓ நமச்சிவாயு.
காலபைரவர் வழிபாடு.
காலபைரவ மூர்த்தி. இந்த காலபைரவ மூர்த்தி இறைவனுடைய சிவனுடைய பெருமானுடைய அவதாரம். இந்த காலபைரவர் சிவனுடைய அவதாரத்தில் தோன்றினவர் சூரனை அழிக்கிறதுக்காக. இந்த காலபைரவ மூர்த்தி அவர்கிட்ட வந்தா நமக்கே புத்திரபாக்கியம், செல்வம் கொழிக்கும், கல்வி வளர்ச்சி கொடுப்பார். இந்த கூடலை கூ கார் கூடலூர், இந்த கார் கூடலில் சிவனுடைய ஆலயத்தில் ஐயா பைரவமூர்த்தி இங்கே இருந்துகிட்டு இருக்கார். அவருக்கு மாதம் மாதம் ஒவ்வொரு ஆண்டும் மாதமும் பூஜை நடத்துகிறாங்க. இங்கே வரும் அடியார்களுக்கெல்லாம் பெருவாழ்வு, நோயில்லா வாழ்வு கிடைக்கும். நம்பி வந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த பெருவாழ்வு கிடைக்கும். அதனால் யார் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வொருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். உள்ள உருகி யார் சாமிகிட்ட கேட்குறாங்களோ அதை கொடுக்க தான் அவர் நிற்கிறார். அதனால் இங்கே வரும் அடியார்கள் அவங்கவுங்களுடைய கோரிக்கை, பிள்ளைகளுக்கு கல்யாணம், பிள்ளைகளுக்கு கல்வி, பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு, பிள்ளைகளுக்கு உடல் உடற்பிணி, இந்த மாதிரி பலவிதமான குழந்தை புத்திரபாக்கியம், இதெல்லாம் இல்லாதவர்கள் மன உருக ஐயா கிட்ட பெருமாகிட்ட கேட்டால் கா கொடுக்க தயாராக இருக்கிறார்.
தேய்பிறை அஷ்டமியில்
இந்த பைரவர் மூர்த்தி நமக்கு எல்லாருக்கும் வாரி வழங்க நிற்கிறார். அதனால் அவர்கிட்ட வரும்பொழுது ஒரு மனது அன்போடு வந்து பணிவோடு, பணிந்தறியேன் அன்புடனே பாடுதலும் அறியேன், படித்தறியேன் கேட்டறியேன் பக்தியில் பூமாலை அணிந்தறியேன், மன உருக கண்களில் நீர் பெருக அழுதறியேன் தொழுதறியேன், அகங்காரம் சிறிதும் தணிந்தறியேன், சத்திய வாசாகமும் தான் அறியேன், உளுந்தடித்த தடி போல் இருந்தேன் துணிந்து எனக்கு கருணை செய்த துறை. எனக்கு செஞ்சிருக்காரு உங்களுக்கும்.
மேலும் மேலும் இங்கே வாங்க, இந்த பூஜையில் கலந்துக்கோங்க.
ஆமா, ஒவ்வொரு மாதமும்
வாங்க, வந்து கலந்துக்கோங்க.
இந்த மக்கள் கார்கூடலூர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த பைரவமூர்த்தியினுடைய பூஜையை உங்க மனங்குளிர உட்கார்ந்து பார்த்து உங்களுடைய கோரிக்கையை அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் கொடுக்க உக்காந்துருக்கார். மறையில்லா வாழ்வே மறையில்லா வைப்பே மறுப்பில்லா சருள் வள்ளலே. யார் எதை கேட்டாலும் மறுப்பில்லாத கொடுக்க சிவனால் மட்டும்தான் முடியும். அதனால் அவர்கிட்ட நீங்கள் பணிவாக கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்களுடைய கோரிக்கை அத்தனையும் நிறைவேறும். ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களுடைய கோரிக்கைகளை கேட்டு நீங்கள் எல்லோரும் அந்த பெருவாழ்வு வாழணும். நோயில்லா வாழ்வே பெருவாழ்வு.
இந்த பக்கம் வாங்க.
தேய்பிறை தேய்பிறை அஷ்டமி, மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமி
மா தேய்பிறை தேய்பிறை அஷ்டமி ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியிலும் நடைபெறும்.
இந்த பூஜை நடைபெறும். ஒவ்வொரு எல்லா மக்களும் வந்து கலந்து கொண்டு இறைவனுடைய காலபைரவருடைய அருளை பெற்று மேலும் மேலும் சிறப்படைய வேண்டுகிறோம்.
எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து, ஆமாம், காலபைரவருடைய அவர்
சரி, ஆ சொல்லுங்கள் சார்.
வார்த்தை சொல்லுங்க.
தேய்பிறை அஷ்டமியில காலபைரவருடைய பூஜையை எல்லோரும் வந்து கலந்து கொண்டு நல்ல சிறப்பான வழிபாடு செய்து அவர்களுக்கும் வேண்டிய வரங்களை கேட்டு வாங்கி கொள்ளலாம்.
உங்களுக்கு பூசலாமா சாமி? போட்டுக்கிறீங்களா?
நல்லா அருள் புரிவார் காலபைரவர் பெருமான். சிவா.
திருச்சிற்றம்பலம்.
ஓகே.